உலகில் அனைத்து உயிர்களும் முதலில் உச்சரிக்கும் முதல் வார்த்தை அம்மா. பிரபஞ்சத்தின் முதல் சக்தி ஆதிசக்தியானவள். அவளிலிருந்தே அனைத்து சக்திகளும் தோன்றியது என்பது அனைவரும் அறிந்த ஆன்மீக வரலாறாகும். அம்மன் அருள் பெற்ற அநேக ஞானிகளும் முனிவர்களும் பலர் உள்ளனர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் காளி அருள் பெற்றவர். அன்னையிடம் வரம் பெறுவது எளிது. ஏனென்றால் அவள் அருள் அன்பு எப்போதும் தன் பிள்ளைகளின் நோக்கத்திலேயே இருக்கும் என்பதை யாராலும் அசைக்க முடியாத உண்மை. முதலில் நமக்கு தரிசனம் தருபவர் ஸ்ரீ வலம்புரி விநாயகர். தனி சன்னதி கொண்டு அருள் காட்சி தருகின்றார். சங்கடகர சதுர்த்தி நாட்களிலும் மற்றும் விநாயகர் சதுர்த்தியிலும் மிக சிறப்பாக விழா எடுக்கப்படுகின்றது. செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி தாயார் சிரித்த முகத்துடன் தன் இரு கரங்களில் தாமரை மலர் தாங்கி நமக்கு அருள் மழை பொழியும் திருக்கோலத்தை வணங்குகிறோம். சன்னதியின் முகப்பிலும் சன்னதியின் உள்ளேயும் அருள் தரும் சொர்ண ஆகர்ஷண பைரவரை நாம் வணங்குவோம். லக்ஷ்மி குபேரர் தனி சன்னதி கொண்டு காட்சி தருகின்றார். அடுத்த சன்னதியில் பஞ்சமுக நாகாத்தம்மன் ஐந்து தலை நாகம் குடைபிடிக்க அமர்ந்துள்ளார். அவரை வழிபட்டால் நாகதோஷம் விலகும் என்பது உண்மை. நவகிரக சன்னதியின் எதிரில் கொங்கு சனி பகவான் திருக்காட்சி தருகின்றார். திருநள்ளாறு திருத்தலம் போன்று இங்கேயும் அருள் புரிகின்றார். அன்னை கனகதுர்க்கை அன்னை தனி சன்னதி கொண்டுள்ளார்.
மங்களநாயகி அருள் சக்தி, மனக்கோவிலில் வாழ்பவள் அருள் சக்தி.
சன்னதியில் அன்னை ஸ்ரீ கனகதுர்க்கை உற்சவ மூர்த்தியாக நாம் தரிசிக்கின்றோம். ஸ்ரீ லக்ஷ்மி சமேத சத்தியநாராயணர் மூலவர் மற்றும் உற்சவ மூர்த்தங்களை நாம் தரிசிக்கின்றோம். சத்தியநாராயணா பூஜை நடப்பது வெகு சிறப்பாகும். அடுத்து வலதுபுறம் ஸ்ரீ சரபேஸ்வரர் தனி சன்னதி கொண்டு தன் இறகுகளில் சூலினி மற்றும் பிரத்யங்கரா தேவியுடன் திருக்காட்சி தருகின்றார்.
குங்கும வடிவுடை அருள் சக்தி, எங்கள் குறைகளை தீர்ப்பவள் அருள் சக்தி, எங்கள் குறைகளை தீர்ப்பவள் அருள் சக்தி. மங்களநாயகி அருள் சக்தி, மனக்கோவிலில் வாழ்பவள் அருள் சக்தி.
பஞ்சமுக ஆஞ்சநேயர். சனிதோஷம் நீங்க ஆஞ்சநேயரை வழிபடுவது சிறப்பம்சமாகும். அதர்வன உக்கிர பிரத்யங்கரா தேவி திருக்காட்சி தருகின்றார். பிரதி மாதம் அமாவாசையன்று மாலை பிரத்யங்கரா ஹோமம் நடத்தப்படுவது சிறப்பு. ஹோமத்தில் கலந்து கொண்ட அநேக பக்தர்கள் பிரத்யங்கரா தேவியின் அருள் பெற்றுள்ளனர். பக்தர்கள் குறை தீர்க்கும் கோவிந்தனாகவும் பாற்கடலில் பள்ளி கொண்ட அரங்கநாதனாகவும் அருள் புரிகின்றார்.
மாசக்தி வடிவில் வாழ்பவளே, எங்கள் தீவினை நீங்க அருள்பவளே. ஸ்ரீலக்ஷ்மி வடிவாய் அமர்ந்தவளே, வாழ்வில் வறுமைகள் நீங்க அருள் தருபவளே. மாசக்தி வடிவில் வாழ்பவளே, எங்கள் தீவினை நீங்க அருள்பவளே.
நுழைவு வாசலின் இருபுறமும் துவார பாலகர்கள் காட்சி தருகின்றனர். ஸ்ரீ அரங்கன் சன்னதியை பார்த்தபடி ஸ்ரீ கருடத்தாழ்வாரும் ஸ்ரீ ஆஞ்சநேயரும் காட்சி தருவது சிறப்பாகும். சன்னதியின் மேல் சக்கர வடிவில் தசாவதாரத்தை திருக்காட்சியாக செதுக்கியுள்ளனர். அதற்கு மேல் ராசி கட்டம் உள்ளது. ராசி கட்டம் நம்மை வைகுந்த வாசலுக்கு அழைத்துச் செல்வது போல் அமைந்துள்ளது சிறப்பு. ஒன்பது அடி நீளத்தில் ஒரே கல்லில் மூலவர் ஸ்ரீ ரங்கநாதர் ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டுள்ள திருக்காட்சியை காண கண்கள் கோடி வேண்டும். ஸ்ரீ அரங்கனின் அருகில் ஸ்ரீ அரங்கநாயகி தாயார் திருக்காட்சி தருகின்றார். அருகில் உற்சவர் அரங்கன் ஸ்ரீதேவி பூதேவியுடன் காட்சி தருகின்றார். ஒவ்வொரு சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு ஸ்ரீ ராமானுஜருக்கு பூஜை நடக்கின்றது.
ஸ்ரீலக்ஷ்மி வடிவாய் அமர்ந்தவளே, வாழ்வில் வறுமைகள் நீங்க அருள் தருபவளே. கலைவாணி உரு கொண்டு வந்தவளே, ஆத்ம மெய்ஞானம் விளங்க அருள்பவளே. ஸ்ரீநாராயணி காட்சி தந்தவளே, ராஜயோகத்தை வழங்கி ஆள்பவளே. மங்களநாயகி அருள் சக்தி.
அடுத்து சன்னதி கொண்டு அருள் புரிகின்றார் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர்.
ஆஜான பாகுவாய் சுமார் ஆறு அடி உயரத்தில் திருக்காட்சி தந்து அன்னையுடன் நமக்கு அருள் தருகின்றார். அரங்கநாதர் சன்னதிக்கு எதிரில் ஒரே சன்னதியில் ஸ்ரீ சுதர்சன மூர்த்தி மற்றும் ஸ்ரீ நரசிம்ம மூர்த்தியையும் நாம் வணங்குகின்றோம். அடுத்து மூன்று அடி மண் கேட்டு வாமன உருவாய் வந்து உலகளந்த பெருமாள் சன்னதி கொண்டுள்ளார். திருக்கோவிலூரில் உள்ளது போன்று இங்கு சுதை வடிவில் மிக அழகாய் காட்சி தருகின்றார். ஸ்ரீ கனகதுர்க்கை ஆலயம் முப்பெரும் சக்திகளின் சங்கமம். ஆலயத்திற்கு ஒருமுறை வந்தவர்களை மறுபடியும் மறுபடியும் அழைத்து அன்பையும் அருளையும் வழங்குகின்றாள் என்றால் அது மிகையாகாது.